சட்டப்பேரவை உறுப்பினர் ஐயா டாக்டர் அவர்களுக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள். ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கு ஒரு அரசு விழா என்பது சிறப்பான நிகழ்வாக நம்முடைய பள்ளியில் இப்போது தொடங்குகிறது. இது நீடிக்க வேண்டும். அந்த வகையில் உங்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தள்ளாத.
கேட்டுக்கொள்கிறேன். திரு நடராஜன், திரு நடராஜன் ஐயா, திரு ஏஎஸ்ஆர்.
இது ஸ்கூலில் மாட்டுங்க.
இரு துறைகளுக்கும் முக்கியத்துவத்தை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அத்தனை பேரும் நன்கு அறிவீர்கள். அந்த கொரோனா காலகட்டத்தின் அந்த கல்வி இழப்பினை ஈடு செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இல்லம் தேடி கல்வியை செயல்படுத்தி கொண்டிருந்த தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். நான் முதல்வன் திட்டம் உங்களிடத்தில் இருக்கின்ற அந்த தனித்திறமையை வெளிக்கொணர வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக நான் முதல்வன் திட்டம்.